Hello friends, welcome to newstamilonline. உங்ககிட்ட கிழிஞ்ச சேதமான ரூபாய் நோட்டுகள் இருந்தா அதை எப்படி மாற்றுறதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்போ டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்ல எல்லாமே ரொம்ப வளர்ந்திருந்தாலும் நம்ம காசு கொடுத்து வாங்கக்கூடிய முறையும் இன்னும் நிறைய இடங்கள்ல இருக்குது. ஆனாலும் சில நேரங்கள்ல இந்த பணம் கிழிஞ்சிருந்தா அதை வாங்கிக்கிறதுக்கு பலருமே மறுக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படும் போது அந்த பணத்தை எப்படி மாற்றுறது அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம நாட்டோட பணத்தை நிர்வகிக்கக்கூடிய முக்கியமான அமைப்பு ரிசர்வ் வங்கி. இந்த ரிசர்வ் வங்கி தான் மத்திய அரசோட ஆலோசனையின் பேர்ல பணத்தை அச்சிட சொல்றாங்க. அதோட இது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பழைய கிழிஞ்ச சேதமான பணத்தை எப்படி மாற்றுறது அப்படிங்கறதுலயுமே ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. இந்த ரிசர்வ் வங்கி என்ன பண்றாங்க அப்படின்னா, மற்ற வங்கிகள் கிட்ட இருந்து பழைய ரூபாய் நோட்டுகளை எடுத்து அது நல்ல நிலையில இருந்தா அதை மீண்டும் வெளியிடுவாங்க. ஆனா அது ரொம்பவே சேதமடைஞ்சு பயன்படுத்த முடியாத நிலையில இருக்கும்போது அதை தூள் தூளாக்கி அழிச்சிருவாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நாணயங்களையும் பணத்தாள்களையும் உருவாக்குறது இந்திய அரசோட பொறுப்பு. 1906ல பிறப்பிக்கப்பட்ட நாணய சட்டம் அடிப்படையில தான் இது நடக்குது. ஆனா மத்திய அரசோட ஆலோசனையின் பேர்ல ரிசர்வ் வங்கி தான் மொத்த பணத்தையும் அச்சகத்துல தயாரிச்சு மக்கள் கிட்ட கொண்டு சேர்க்கும். சேதமடைஞ்ச கிழிந்த ரூபாய் நோட்டுகளை எப்படி மாற்றுறது அப்படிங்கிறதுல ரொம்பவே முக்கியமான விஷயம், கிழிஞ்சி மடங்கி அப்படி இல்லைன்னா சீரியல் நம்பர் தெரிஞ்சும் தெரியாமலும் இருக்கக்கூடிய நோட்டுகளை சேதமடைஞ்ச பணமா கருதப்படும். அப்படி சேதமடைஞ்ச பணத்தாள்களை வாங்கி கொள்ளக்கூடிய பொறுப்பு வங்கிகளுக்கும் இருக்கு, முக்கியமா ரிசர்வ் வங்கிக்கு இருக்கு. இந்தியால பணத்தாள்களும் நாணயங்களும் மக்கள் கிட்ட எளிதில் கிடைக்கக்கூடிய வகையில சில தேர்ந்தெடுக்கப்பட்ட வங்கி கிளைகள்ல பணம் பாதுகாக்கக்கூடிய லாக்கர்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இது மக்கள் பணத்தை எளிதில் எடுத்து செல்ல பரிமாற ரொம்பவே உதவியா இருக்கு. இந்தியால தற்போது மொத்தம் 4368 லாக்கர்கள் இருக்குது. இந்த தகவல் ரிசர்வ் வங்கி கிட்ட இருந்து பெறப்பட்டது. சிறிய மதிப்பு நாணயங்களை பாதுகாக்கிறதுக்காகவும் எளிதில் கிடைக்கக்கூடிய வகையிலும் 3708 மையங்கள் நாடு முழுவதிலையும் இருக்குது. இது 2002ல RBI வெளியிட்ட ஒரு முக்கியமான தகவல். உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த கிழிஞ்ச பணம் ரெண்டு துண்டா இருந்துச்சு அப்படின்னா அதோட ரெண்டுலயுமே சீரியல் நம்பர் தெளிவா தெரியல அப்படின்னாலும் அதை சேதமடைஞ்ச பணமா எடுத்துக்கொள்ளுவாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க அதை எந்த ஒரு வங்கியிலையும் மாற்றிக்கொள்ள முடியும். ஆனா எழுதி இருக்கக்கூடிய ரூபாய் நோட்டுகள் சட்டப்படி உண்மையான பணமா எடுத்துக்க மாட்டாங்க. அதுக்கான முழு தொகையுமே உங்களுக்கு கிடைக்காது. அதே போல ரொம்பவுமே எரிஞ்ச, கருகி போன, அப்படியே ஒட்டு போட்டிருக்கக்கூடிய பணத்தாள்களையும் வங்கியில எடுத்துக்க மாட்டாங்க. அதை நீங்க ரிசர்வ் பேங்குக்கு தான் எடுத்துட்டு போகணும். அங்க அதை அவங்க பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா முடிவு செஞ்சு பணமா மாற்றி உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்க கொண்டு போகக்கூடிய அந்த பணத்தோட நிலைமையை பொறுத்து நீங்க அதை மாற்றுறதுக்கு அப்புறமா உங்களுக்கு அதுக்கான முழு பணமோ அல்லது பகுதியான பணமோ கிடைக்கும். எரிஞ்ச, கருகி போன, பிரிக்க முடியாம ஒட்டி இருக்கக்கூடிய பணத்தை வங்கிகள்ல சுலபமா எடுத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க ரிசர்வ் பேங்கோட மணி சப்ளை டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் அதை கொண்டு போகணும். அங்க உங்களோட பணத்தை அவங்க பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவங்களோட முடிவை சொல்லுவாங்க. நீங்க உங்களோட பணம் மாசுபட்டிருந்தாலோ அல்லது பழைய பணத்தை மாற்றணும்னு நினைச்சாலோ ஒரே நாள்ல 20 நோட்டுகளை அல்லது 5000 வரைக்கும் மதிப்பு கொண்டதா இருந்தா அதை நீங்க எளிதில் மாற்ற முடியும். இதுவே உங்களுக்கு ரொம்ப கம்மியான அமௌண்டா இருக்கும்போது 5க்கும் அதிகமான பண நோட்டுகள் இல்ல 5000க்கும் கம்மியா இருக்கும்போது அதை நீங்க இன்சூரன்ஸ் மெயில், உங்களோட அக்கௌண்ட் நம்பர், பிரான்ச் நேம், அப்புறமா IFSC விவரங்களோட அந்த நோட்டுகளை ரிசர்வ் வங்கிக்கு அனுப்பணும். அதுக்கப்புறமா அங்கிருந்து முடிவு வந்ததுக்கு அப்புறம் 30 நாட்களுக்குள்ள உங்களோட பணத்தை உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல அனுப்பிடுவாங்க. ஒரு பேங்க்ல சேதமான பணத்தை நீங்க மாற்றும் போது அந்த பேங்க்ல இருக்கக்கூடிய அதுக்குன்னு நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரிகள், மேலாளர்கள் அல்லது பணத்துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகள் அந்த நோட்டை சரி பார்ப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த நோட்டு எந்த நிலையில இருக்குன்னு பார்த்து முடிவு பண்ணிட்டு அவங்க பெய்டு அல்லது ரிஜெக்ட் அப்படின்னு முத்திரை போட்டு அந்த பேப்பர்ல சைன் பண்ணி ரிசர்வ் பேங்குக்கு அனுப்புவாங்க. அப்படி மாற்றினதுக்கு அப்புறமா தான் உங்களோட பணத்தோட நிலைமையை பொறுத்து உங்களுக்கு அது முழு பணமாகவோ அல்லது பகுதி பணமாகவோ உங்களுக்கு கிடைக்கும். நீங்க உங்களோட சேதமான அல்லது கிழிந்த பணத்தை எந்த வங்கியிலையுமே மாற்றிக்க முடியும். இது ரிசர்வ் வங்கியோட 2009ஆம் ஆண்டு வந்த விதிமுறையின்படிதான் நடைமுறைக்கு வந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் உங்களோட கிழிஞ்ச சேதமான ரூபாய் நோட்டுகளை எங்க எப்படி பாதுகாப்பான முறையில மாற்றலாம் அப்படின்னு. இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். Thank you.